Welcome to flavourful time. இன்றைக்கி திருவாதிரை களியும் 7 காய் போட்டு ஒரு கூட்டம் தாங்க பண்ண போகிறோம். இந்த காய் எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு காயில் தாங்க பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஊர்களில் வேறு காய் இருந்தால் அதையும் போட்டு பண்ணிக்கலாங்க. அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த ஸ்டெப்பு ஃபுல்லாமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். களி செய்கிறதுக்கு ஒரு அரை கப்பு பச்சரிசி எடுத்து கடாயில் போட்டு வறுத்துக்கிறேங்க. ஒரு 5 மினிட்ஸுக்கு இப்படி நம்ம கலர் சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பு போட்டு அதையும் வறுத்துக்கலாங்க. வெறும் கடாயிலேயே வறுத்துக்கலாம். அது கலர் சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். ஒரு ஸ்பூன் மட்டும், அரை கப்புக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போருங்க. அதையும் அதோடு சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அரிசி ஆறுற அந்த டைமில் நம்ம ஒரு கடாயில் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு பச்சரிசி எடுத்ததுக்கு ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி விட்டு அதில் கரைச்சிக்கலாங்க. கரைச்ச பிறகு அது ஓரமாக எடுத்து வச்சு கொஞ்சம் ஆறின பிறகு வடிகட்டிக்கலாம். இப்போ வறுத்து வச்ச அரிசியை நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சதை கரைச்சிக்கோங்க. அது ஒரு 2 கப்புங்க வெள்ளைப்பாகு இருந்தது. எக்ஸ்ட்ராவாக ஒரு 3-4 கப்பு வரைக்கும் தண்ணி விட்டுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு 5 கப்பு வரைக்கும் தண்ணி விட்டுக்கிட்டேன். பாகோடு சேர்த்து ஒரு 5-5.5 கப்பு வரைக்கும் விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த கொதிக்கிற டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சா அந்த அரிசியை போட்டுடலாங்க. ரவா பதத்துக்கு இருக்கும் பார்த்திங்கன்னா. அதை போட்டு கொஞ்சம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டு கொஞ்சம் மூடி போட்டு சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு கெட்டி பதத்துக்கு நம்ம வேக விடலாம். இப்போது வேறு பாத்திரத்தை மாற்றிக்கிட்டு அந்த பாத்திரத்தில் போட்டதை வந்து குக்கரில் வச்சு, குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஏதாவது ஸ்டாண்டு வச்சு அதுக்குள்ளே அந்த பாத்திரத்தை வச்சு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் விட்டு எடுங்க. நல்லா வெந்துடும் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. நீங்கள் அப்படியே கூட குக் பண்ணலாங்க. ஆனால் குக்கரில் வச்சா நீங்கள் டக்குன்னு பண்ணிடலாம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நெய் எதுவுமே ஊற்றலை, ஆனால் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போது முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கிட்டு அதில் களியில் கொட்டிடலாங்க. ஏலக்காய் தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்த அந்த முந்திரி பருப்பும் நெய்யும் அதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டுடுங்க. டேஸ்டியான திருவாதிரை களி ரெடிங்க. இப்போ 7 காய் போட்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, ஒரு 4-5 வரமிளகா, கருவேப்பிலை, தேங்காய்ங்க. கருவேப்பிலையும் தேங்காயும் கடைசியாக போட்டுக்கலாம். முதல்ல எல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை நம்ம வறுத்துக்கிறோம்.
பாருங்கள், இப்படி வறுத்துக்கிட்டு லேசாக வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு இப்போ கருவேப்பிலையும் தேங்காங்க, தேங்காய் ஒரு 1/4 கப்பை விட கம்மியாகவே தாங்க போட்டு வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் போட்ட உடனே இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஆறின பிறகு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது காய் வந்து என்னென்ன எடுத்திருக்கேன்னாக்கா, வாழைக்காய் எடுத்திருக்கேன், கத்திரிக்காய், அவரைக்காய் கொஞ்சம், முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன், புடலங்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், அப்புறம் மொச்சை, மாங்காய், எல்லாமே நாட்டுக்காய் தாங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, சௌ சௌ வேணால் போட்டுக்கலாங்க. ஆனால் நான் நாட்டுக்காய் மட்டும் 7 காய் போட்டு பண்ணுறேங்க. இதெல்லாமே கடாயில் நீங்கள் போட்டுடுங்க. எல்லா காயும் சேர்த்தே போட்டுடுங்க. மாங்காய் வேணும்னாக்கா நீங்கள் கொஞ்சம் குக்கான பிறகு அப்புறமா வேணால், காய் கொஞ்சம் குக்கான பிறகு அப்புறமா வேணால் போடுங்க. இப்போ ஒரு காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை குக் பண்ண போகிறேன். இந்த காய்க்கு நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் போட்டு கிண்டி விட்டு இது மூடி வச்சு நம்ம வேக வைக்கலாங்க. காய் எல்லாமே டக்குன்னு வெந்துருங்க. குக்கரில் வைக்க தேவையில்லை, இது சீக்கிரமாகவே வெந்துடும். மூடி போட்டு நம்ம வேக விடலாம். வேகட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா குழையெல்லாம் இல்லை பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஊற்றின தண்ணி கரெக்டாக இருந்திருக்கு பாருங்கள், போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை போட்டுடலாங்க. போட்டுட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவிட்டு ஊற்றிடுங்க. இந்த தண்ணியே போதுமானதுங்க. கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் நீங்கள் குக்காக விடுங்க. ஏற்கனவே மசாலா எல்லாம் வறுத்தது தான், அதனால் கொஞ்சம் நேரம் குக்கானாவே போதும். அவ்வளோதான், இறக்கிடலாம். இப்போ அதுக்கு தாளிப்புக்காக கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் விட்டு கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம அந்த காயில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு களியும் 7 காயும் போட்டு ஒரு கறியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் செஞ்ச இந்த களியும் இந்த கூட்டும் பிடிச்சிருந்துனாக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful Timeஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.